அட என்னம்மா ருசி பசியா சமைக்கணும்னு மசாலா பொருளை வாரி அரைச்சி சமைச்சா கடைசியில இலவச இணைப்பா கிடைக்கிறது நெஞ்சு எரிச்சல் தான். ஒரு பொருளோட தரம் எப்படி இருக்குன்னு ருசி பார்த்து வாங்குறோமோ இல்லையோ, முதல்ல நம்மளை கவர்ந்து இழுக்கக்கூடியது கண்ணுக்கு கலர் கலரான அந்த பேக்கிங் தான். ஆனா அது எப்படி தயாரிக்கிறாங்க, என்னெல்லாம் அதுல சேர்க்கிறாங்க, இதெல்லாம் நம்மள பாதி பேருக்கு தெரியறதே கிடையாது. நம்ம கண்ணுக்கு நேரா எந்த ஒளியும் மறைவுமே இல்லாம தினசரி நம்மளோட பயன்பாட்டுக்கு சமையல் பொருள்லாம் பயன்படுத்துறோம்ல, அதை நேரடியா தயாரிக்கிற இடத்துல இருந்தே வாங்கினா எப்படி இருக்கும்? அப்படி நாங்க போன இடம் தான் நம்ம alaiyathioils. ஒரு ரம்யமான சூழல்ல மயிலாடுதுறை மாவட்டம் நீடூர்ல இது அமைஞ்சிருக்கு. குழம்புத்தூள், பிரியாணி தூள், மல்லித்தூள்னு அப்படியே அரைச்சி ஸ்டாக் வச்சு போடாம உடனே அரைச்சி அப்படியே பேக்கிங் போட்டு சேல்ஸ் பண்றாங்க. இப்போ உள்ள காலகட்டத்துக்கு ஏத்த மாதிரி இந்த நூடுல்ஸ் பாஸ்தான்னு உணவு முறை மாறி வந்தாலுமே அதுல கொஞ்சம் நம்ம பாரம்பரிய உணவையும் சேர்த்து இந்த வரகு, சாமை, குதிரைவாலி, திணைன்னு எந்த ருசியும் மாறாம ஆரோக்கியமான உணவா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு பாஸ்தான்னு எடுத்துக்கிட்டா அதுலயே பலவிதமான பாஸ்தா இருக்கு. கம்பு, திணை, கேழ்வரகுன்னு சொல்லிக்கிட்டே போகலாம். மாட்டு பண்ணை சொந்தமா வச்சு அதுல இருந்தே சுத்தமான நெய் எடுத்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. தயாரிக்கிற இடத்துல இருந்தே பத்து கை மாறி பதினொன்னாவதா நம்மள்ட்ட வந்து சேர்ற பொருளுக்கும் தயாரிக்கிற இடத்துலயே அப்படியே பார்த்து அதை ஃப்ரெஷ்ஷா வாங்கிட்டு வந்து யூஸ் பண்றதுக்கும் அவ்வளோ ஒரு ருசியும் தரமும் நம்ம மனசார அப்படியே வாங்கி யூஸ் பண்ணிடலாம். இவங்கள்ட்ட இல்லாத பொருளே கிடையாது. எல்லாமே இயற்கையான சூழல்ல இயற்கை கலந்த உணவா தான் இது இருக்கும். இந்த அலையாத்தி ஆயில்ஸ்ல இடைத்தரகர்னு யாருமே கிடையாதுங்க. நேரடியா அலையாத்திட்டு அடுப்பங்கரை தான். தயாரிக்கிற இடத்துல இருந்தே நீங்க வாங்கிட்டு போயிடலாம் தயாரிக்கிற விலைக்கு. இவங்களுக்குன்னு தனியா அலையாத்தி ஆப்புமே இருக்கு. அதுல என்னென்ன மசாலா பொருள், வீட்டுக்கு தேவையான பொருள் என்ன வேணும்னாலும் ஆர்டர் போட்டா போதும், உங்க அடுப்பங்கரையை தேடியே அலையாத்தி ஆயில்ஸ் வந்துரும். தமிழ்நாடு ஃபுல்லாவே ஃப்ரீ ஷிப்பிங் பண்றாங்க. நீங்க எங்க இருந்து வேணாலுமே ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். வெப்சைட்லயும் கான்டாக்ட் பண்ணலாம். இல்லைன்னா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளை ஒரு மினி பார்க்கலாம். டாடா.